Lok Sabha தேர்தலில் வாக்களிக்க செல்லும் மக்களுக்கு தமிழக அரசு சார்பாக போதிய பேருந்து வசதி செய்து கொடுக்கப்படாததால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளானார்கள். சென்னை உள்ளிட்ட நகரங்களில் இருந்து சொந்த ஊர் செல்லும் மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது நடைபெறுகிறது. மொத்தம் பதிமூன்று மாநிலங்களில் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளில் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் இருக்கும் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. லோக்சபா தேர்தலுடன் சேர்த்து தமிழகத்தில் பதினெட்டு தொகுதிகளுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடைபெறுகிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்காக மக்கள் பல்வேறு நகரங்களில் இருந்து தங்கள் சொந்த ஊருக்கு கிளம்பிச் சென்றனர். ஆனால் வாக்களிக்க செல்லும் மக்களுக்கு தமிழக அரசு சார்பாக போதிய பேருந்து வசதி செய்து கொடுக்கப்படவில்லை. இன்று தமிழகம் முழுவதும் தேர்தல் காரணமாக பொது விடுமுறை. இதனால் நேற்று சென்னை, கோவை, பெங்களூரு, திருவனந்தபுரம் உள்ளிட்ட பெருநகரங்களில் வசிக்கும் மக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டுச் சென்றனர். ஆனால் வாக்களிக்க செல்லும் மக்கள் பல இடங்களில் போதிய பேருந்து வசதி இல்லாமல் கடும் அவஸ்தைப்பட்டனர். முக்கியமாக பெண்கள் பேருந்து இல்லாமல் காலை மூன்று மற்றும் நான்கு மணி வரை கூட காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. பல இடங்களில் மக்கள் பேருந்து கிடைக்காமல் கிடைத்த பேருந்தின் மேல்பாகத்தில் அமர்ந்து சென்றனர். சிலர் படிக்கட்டுகளில் தொங்கியபடி சென்றனர். இன்னும் பலர் வாக்களிக்கும் எண்ணத்தையே விட்டுவிட்டு திரும்பி சென்று விட்டனர். சென்னை மட்டுமல்லாமல் கோவை, பெங்களூரு, ஓசூர், ஹைதராபாத், திருவனந்தபுரம் ஆகிய அனைத்து நகரங்களிலும் இதே நிலைதான் நீடித்தது. தேர்தலுக்காக கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு கூறியும் போக்குவரத்து தட்டுப்பாடு கடுமையாக நிலவியது. கிட்டத்தட்ட பீகார், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மக்கள் ரயிலில் முண்டியடித்து செல்வது போல தமிழக மக்கள் அவதிக்கு உள்ளானார்கள். இந்த நிலையில் பேருந்து இல்லாததால் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் வாக்குவாதம் செய்தனர். நேற்று இரவு கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் போலீசாருடன் இளைஞர்கள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வாக்குவாதம் செய்ய முயன்ற மக்கள் மீது போலீஸ் தடியடி நடத்தினர். இந்த தொடர் சம்பவங்கள் காரணமாக இன்று வாக்கு சதவிகிதம் பெரிய அளவில் குறையக்கூட வாய்ப்புள்ளது.
அது என்னவோ எங்கே போகுது? திருவண்ணாமலை அடையாரா?
வணக்கம் தமிழகம். சற்று முன்னதாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வந்து அதிகமாக வந்து போராட்டம் நிகழ்ந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, தேர்தலுக்காக வந்துட்டு எல்லாரும் வந்து சொந்த ஊருக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே வந்து இல்லாமல் பஸ் வந்து கிடைக்காம வந்துட்டு கிட்டத்தட்ட நான் முத கொண்டு ரெண்டு மணி நேரமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அந்த காட்சியை தான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப அவதிக்குள்ளாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் எட்டு மணிலேருந்து வெயிட் பண்ணுறேன். அதாவது அன்ரிசர்வ் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு சரியான பஸ் வசதி வந்து இல்லை, அதை வந்து விடாமல் இருக்கிறாங்க. அதை என்னான்ட்டு கொஞ்சம் அரசு வந்து பார்த்து செஞ்சுருந்துருக்கலாம். பாருங்க எப்படின்ட்டு. ஆ இங்கே கூடியிருக்கிறவங்களோட எல்லா குமுறல் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நாங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்காக தான் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறோம், சொந்த ஊருக்கு கிளம்பி வரோம். ஆனால் எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க.
வாங்கப்பா.